ஆக்சுவலாக வாட்டர் ஆப்பிள் நிறைய பேர் சொல்லியிருப்பீங்க, வாட்டர் ஆப்பிள்லாம் சப்புன்னு இருக்கும், டேஸ்ட்டே இருக்காது அப்படின்னு சொல்லியிருப்போம். மாடி தோட்டத்துக்கும் வைக்க முடியாது, பெருசாக போகணும். அதேமாரி கேட்குறவங்க மாடி தோட்டத்தை வைக்கிறவங்களுக்கு டேஸ்ட்டு நல்லா வரணுங்களுக்கு இந்த வாட்டர் ஆப்பிள் ட்ரை பண்ணலாம். நல்லா ரெட்டாக ரெட் கலர் ரெட் வெரைட்டி இது, தாய் வெரைட்டி இது, நல்லா டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கெப்பல் பிளான் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கெப்பல் பிளான் இது நிறைய பேருக்கு தெரியும். இந்த பழத்தை சாப்பிட்டா அந்த வேர்வை ஸ்மெல் வராது, நல்லா அந்த சென்ட் ஸ்மெல் மாதிரி வரும்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. அந்த பிளான்ட்டும் இப்போ அவைலபிளாக இருக்குது நம்மகிட்ட. அடுத்து வியட்நாமில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் காயோட வேணும்னு சொல்லி என்கொயரி பண்ணியிருந்தீங்க. நம்மகிட்ட நல்லா பிக் சைஸ் ஃப்ரூட்டோடய பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட நிறைய பேர் ஃப்ரூட்டோட இந்த டைம் வந்திருக்கு. வியட்நாமில் பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய ரேட்டில் இருந்துருக்கு. 120 ஆரம்பிச்சு 1200 வரைக்கும் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா கேட்டை ஃப்ரூட். அது இந்த பழம் பார்த்தீங்கன்னா அழகு செடி மாதிரியும் இருக்கும். நம்மகிட்ட பழத்தோட இருக்குது. இது மாடி தோட்டத்துக்கு ஏற்ற வெரைட்டி. இது கொஞ்சம் ரொம்ப பெருசாக போகாது, கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும் இந்த ஃப்ரூட்டு. ஆனாலுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா பார்படோஸ் செடி ஸ்வீட் வெரைட்டி இது. அதாவது செடி பார்படாஸ் செடி கொஞ்சம் இனிப்பு புளிப்பு கலந்த மாதிரி இருக்கும். இது ஆனால் கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும் அந்த செடி வெரைட்டி இது. அடுத்து பார்த்தீங்கன்னா பிளாக்பெரி வெரைட்டி. பிளாக் வெரைட்டி இந்த டைம் எனக்கு எடுத்துகிட்டு வந்தாச்சு. நியூ ஸ்டாக் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. அடுத்து செடியிலே பார்த்தீங்கன்னா பேக்கரி செடி, இதுவும் நிறைய என்கொயரி வந்துச்சு, அதுவும் நம்மகிட்ட வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜம்பு நாவல், அதாவது தாய் கிங் நாவல். அதாவது அந்த 100 கிராம் போகும் ஒரு பழமே அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அது அவ்வளோலாம் போகாது. ஒரு பழம் இவ்வளோ தான் சைஸ் இருக்கும். அது நம்மகிட்ட பூவோட அவைலபிளாக இருக்குது. மாடி தோட்டத்துக்கு ஏற்ற வெரைட்டி, வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. Next plant. அடுத்து பார்த்தீங்கன்னா நூர்ஜஹான் மேங்கோ. அதாவது ஒரு காயாக பார்த்தீங்கன்னா 4 kg வரும்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்மகிட்ட 21 21 சைஸ்ல நல்லா ஒரு 8 ஃபீட் பிளான்ட் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது.
ஸ்டார்ட்.
அடுத்து பார்த்தீங்கன்னா பிக் சைஸ் 21 21 kg. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய பிளான்ட் ஃப்ளவரே வந்துருச்சு. அப்புறம் இன்னும் நிறைய பிளான்ட் ஃப்ளவர் எடுத்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் ஜனவரி ஒன்லி மட்டும் 800 கொடுத்துருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மந்த்லேயும் பார்த்தீங்கன்னா இது 800 கொடுத்துருக்கோம். இந்த மந்த் மட்டும் இது இருக்கும். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கேரளா ஸ்பெஷல் வெரைட்டி, கன்னியாகுமரி ஸ்பெஷல்னு கூட சொல்லலாம். கோட்டூர் கோணம் செங்கருக்குன்னு சொல்லுவாங்க. 2 சீசன் காய்க்கும். இது நிறைய பேர் பிக் சைஸ் பிளான் கேட்டிங்க. நம்மகிட்ட 21 21 kg சைஸ்லேயே நல்லா ஸ்டெம்முலாம் திக்காக நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. ஃபுல் ஃப்ளவரில் நம்மகிட்ட பிளான் 21 21 அவைலபிள் இருக்குது ஃப்ரூட்டிங் ஸ்டேஜில். அடுத்து பார்த்தீங்கன்னா ரெட் ஐவரி மேங்கோ, இதுவும் பார்த்தீங்கன்னா 21 21 நம்மகிட்ட இப்போ அவைலபிளாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா வியட்நாம் சூப்பர் இல்லை. இது பார்த்தீங்கன்னா 170 ருபீஸ் பிளான்ஸ் நம்ம கொடுத்துட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா இதிலே பார்த்தீங்கன்னா பிஞ்சு இருக்குது. மாடி தோட்டத்துக்கு சூட்டபிளான வெரைட்டி இது 170 கொடுத்துட்ருக்கோம். அடுத்து பனானா மேங்கோவில் 21 21 சைஸ் கேஜி சைஸு பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஒரு 9 ஃபீட்டில் பிளான்ட் அவைலபிளாக இருக்குது. ஃப்ரூட்டோட வந்து ஃப்ரூட் வந்து டிரான்ஸ்போர்ட்டில் கொட்டிடுச்சு. இதுதான் ஃப்ரூட்டு பனானா மேங்கோ. பனானாவில் எல்லோ இது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரி கொய்யா. ஸ்ட்ராபெரி கொய்யாவில் ரெட்டு பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஃப்ளவரோட அவைலபிளாக இருக்குது. Big size plant.
அடுத்து பார்த்தீங்கன்னா மல்கோவா பிளான்ட்டும் நம்மகிட்ட 21 21 அவைலபிளாக இருக்குது. ப்ளஸ் ஸ்டெம்லாம் திக்காக நல்லா ஹைட் பிளான்ஸாகவே அவைலபிளாக இருக்குது ஃப்ரூட்டிங் ஸ்டேஜில். அடுத்து பார்த்தீங்கன்னா மியாசகி பிளான்ட்ஸ். மியாசகி இந்த பிளான்ட்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வெறும் 650 கொடுத்துட்ருக்கோம். டேக்கோட அவைலபிள் இருக்குது. நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஃபீட்டில் அவைலபிளாக, 5 ஃபீட்டில் நம்மகிட்ட பிளான்ட் அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவகாடோவில் ஹேஷ் வெரைட்டி கிராஃப்டர் பிளான்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட பூவோட எல்லா பிளான்ட்டும் அவைலபிளாக இருக்குது. நல்லா ஒரு 5 ஃபீட்டில் பிளான்ட், நல்லா ஹெல்த்தி பிளான்ட்டாக வச்சு வச்சோடனே காய்ப்புக்கு வந்துடும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்வீட் கட்டிமான். இது one of the best variety. இப்போ தான் பாருங்கள் பூ வர ஆரம்பிச்சிருச்சு. இது பார்த்தீங்கன்னா 2 சீசன் காய்க்கும். மாடி தோட்டத்துக்கு ஏற்ற வெரைட்டி. பழமும் ரொம்ப ஸ்வீட்டாகவே இருக்கும். இதுவும் நம்மகிட்ட பழம் இருக்குது, காட்டல வாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பராபா ஃப்ரூட் நல்லா 21 21 ஃபுல் ஃப்ரூட்டோட அவைலபிளாக இருக்குது நம்மகிட்ட. இது பார்த்தீங்கன்னா நல்லா பழுக்க விட்டு சாப்பிட்டோம்னா பழம் வந்து லைட்டாக புளிப்பாக இருந்தாலும் ஆனால் ஒரு ப்ளசண்ட்டாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கட்டிமான் மேங்கோ. இது பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரூட்டிங் ஸ்டேஜில் பிளான்ட்லாம் வந்துச்சு, ஃப்ரூட்டோடய வந்துச்சு. டிரான்ஸ்போர்ட்டில் கொட்டிச்சு. நல்லா 25 25 கவரில் நல்லா ஸ்டெம்மெல்லாம் ஹெல்த்து. இதெல்லாம் வச்சோடனே நமக்கு பாருங்கள் ஃபுல் ஃப்ளவரில் பிளான்ட் அவைலபிளாக இருக்குது. பிஞ்சு காய் எல்லாம் வந்து இதுதான் பார்த்தீங்கன்னா இப்போ இது இப்படி தான் இருக்கும். இது பழமாக இருக்கப்போ நல்லா தோல்லாம் நல்லா ஒரு பிரைட் எல்லோவில் இருக்கும். டேஸ்ட்டும் நல்லா சாப்பிட்றதுக்கு பெஸ்ட் வெரைட்டி. இது ஏன் இன்னும் வந்து தமிழ்நாட்டில் ஃபேமஸ் ஆகலை இன்னும் தெரியல. SR nursery garden. அதான் இந்த வீக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய பிளான்ட் வந்திருக்கு. அந்த ஜனவரி ஆஃபர் இன்னும் கொஞ்ச நாள் பிப்ரவரி 15 இல்லை பிப்ரவரி மந்த் வரைக்கும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். நிறைய பிளான்ட் வந்திருக்கு, நியூ கலெக்ஷன்லாம் வந்திருக்கு, பார்க்கலாம். நியூ வெரைட்டிஸ் வந்திருக்கு, ஓல்டு வெரைட்டி ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா நாம்டாக் மயில 21 21 சைஸ் கவரு. பார்த்தீங்கன்னா ஃப்ளவரோட ஃப்ரூட்டிங் ஸ்டேஜில் அவைலபிளாக இருக்குது. நல்லா பிக் சைஸ் பிளான்ட்டாக. இது பார்த்தீங்கன்னா இந்த வாரம் புதுசாக தான் ஸ்டாக் வந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ரம்புட்டானில் N18 variety. நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு 6 ஃபீட்டில் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. 950க்கு சேல் பண்ணிகிட்டு இருக்கோம் இதெல்லாம். நெக்ஸ்ட் பிளான் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கம்போடியன் கிரேப்ஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு கொத்துலேயே வந்து ஒரு 1 கிலோ வரைக்கும் பழம் இருக்கும்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதுவும் நம்மகிட்ட இப்போ அவைலபிளாக இருக்குது. ஃப்ரெஷ்ஷாக இன்றைக்கி தான் ஸ்டாக் வந்துச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா கிவி பிளான்ட்டு. கிவி பிளான்ட்டும் ஃப்ரெஷ்ஷாக ஸ்டாக் வந்திருக்கு. நல்லா ஹெல்த்தி பிளான்ட்டாகவே நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா கேரளா ஸ்பெஷல் வெரைட்டி சன்ட்ரா பிளான்ட். அது ஆக்டர் மம்டி கூட ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. இது ஃப்ரூட்டிங் ஸ்டேஜில் நம்மகிட்ட பிளான்ட் அவைலபிள் இருக்குது. ஸ்மால் பிளான்ட்டும் நம்மளுக்கு அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் பிளான்ட் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சப்போட்டாலே காலப்பாடி வெரைட்டி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஃப்ரூட்டோட ஃப்ரூட்டு, பிஞ்சு, ஃப்ளவர் எல்லாத்தோடய அவைலபிளாக இருக்குது. நல்லா ஒரு 8 ஃபீட்டில் அவைலபிளாக இருக்குது. ரேட் பார்த்தீங்கன்னா 900 கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மங்குஸ்தான் பிளான்ட்டு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஃபீட்டில் நல்லா புஷி பிளான்ட்டாக அவைலபிளாக இருக்குது. ரேட் பார்த்தீங்கன்னா 900 கொடுத்துட்ருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா பிலிம்பி பிளான்ட். இதுவும் பார்த்தீங்கன்னா அந்த நெல்லிக்காய் மாதிரி அந்த டேஸ்ட்டில் தான் இருக்கும். இதுவும் நம்மகிட்ட நல்லா பிக் சைஸ் பிளான்ட்டாக அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் பிளான்ட் பார்க்கலாம்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிக் சைஸ் சாத்துக்குடி பிளான்ட்டு நல்லா பழம் பிஞ்சு எல்லாத்தோட அவைலபிளாக இருக்குது. நல்லா ஒரு 6 ஃபீட்டில் நல்லா புஷி ஸ்டெம்ஸாக புஷி பிளான்ட் அவைலபிளாக இருக்குது. 900 சேல் பண்ணிகிட்டு இருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா மல்பெரிலே லாங் மல்பெரி இது நம்ம இப்போ சேல் பண்ணிட்டு இருக்கோம். அடுத்தது big size fruiting size பிளான்ட்னு பார்த்தீங்கன்னா இது ஸ்ட்ராபெரி கொய்யா இருக்குது, தாய்வான் பிங்க் இருக்குது, வாட்டர் ஆப்பிள், இது மாதிரி ஃப்ரூட்டிங் சைஸ் பிளான்ட் எல்லாமே நம்ம 900 சேல் பண்ணிகிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா துரியன் பிளான்ட்டு. துரியன் பிளான்ட் 420க்கு சேல் பண்ணிட்டு இருக்கோம். நல்லா ஒரு 4 ஃபீட் நம்மகிட்ட பிளான்ட் அவைலபிளாக இருக்குது. அடுத்து ஸ்ட்ராபெரி கொய்யா. ஸ்ட்ராபெரி கொய்யா 150 சேல் பண்ணிட்டு இருக்கோம். நல்லா ஃபீட் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு 5 ஃபீட் பக்கம் பிளான்ட் ஹெல்த்தி பிளான்ட் அவைலபிளாக இருக்குது. ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ்லையும் இருக்குது. நார்மல் ஸ்மால் பிளான்ட்டும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் பிளான்ட் பார்த்தீங்கன்னா ரெட் வெரைட்டி ஜப்பான் ரெட்ல இது ரெட்லேயே பார்த்தீங்கன்னா டேங் சூர்யா ரெட்டுன்னு சொல்லக்கூடிய வெரைட்டி. டேஸ்ட் நல்லாயிருக்கும். வெயிட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 10 to 15 kg பக்கம் வரும். நம்மகிட்ட ஒரு 6 பிளான்ட் நல்லா ஹெல்த்தி பிளான்ட்டாக புஷ்ஷி அவைலபிளாக இருக்குது. ரேட் பார்த்தீங்கன்னா 900 சேல் பண்ணிட்டு இருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா அபி பிளான்ட். அபி பிளான்ட்லாம் 200 சேல் பண்ணிட்டு இருக்கோம். நொங்கு பழம்னு சொல்லுவாங்க. இது பிக் சைஸ் ஃப்ரூட்டிங் ஸ்டேஜில் அவைலபிளாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா பம்பளி மாஸ் பிளான்ட் 300 சேல் பண்ணிட்டு இருக்கோம். பம்பளி மாஸ்லேயே இது பார்த்தீங்கன்னா ரெட் வெரைட்டி எல்லாம் கிராஃப்டட் பிளான்ட்ஸ் ஒரு 5 ஃபீட் ரேஞ்சில் நம்மகிட்ட இப்போ பிளான்ட்ஸ்லாம் அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா அச்சச்சாறு பிளான்ட். அச்சச்சாறு பிளான்ட் எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கீங்க. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். லைட்டாக கொஞ்சம் புளிப்பும் இருக்கும், இனிப்பும் கலந்த சுவையில் இருக்கும். அது கேரளா ஸ்பெஷல் வெரைட்டி. ஒரு 4 ஃபீட்டில் புஷி பிளான்ட் அவைலபிளாக இருக்குது. 520க்கு சேல் பண்ணிட்டு இருக்கோம். அடுத்து சந்தூர்லேயே ஸ்வீட் சந்தூர். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல் பிளான்ட் எல்லா பிளான்ட்டும் வந்து ஃப்ளவர் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இதெல்லாம் வச்சு ஒரு 6 மந்த்ஸ்லேயே ஈல்டுக்கு வந்துடும். இது ரேட் பார்த்தீங்கன்னா 520க்கு நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கம்லஸ் ஜாக். கம்லஸ் ஜாக்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்டே பிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஃபீட் பிளான், ஒரு 6 ஃபீட் பிளான். இது பார்த்தீங்கன்னா வெறும் 200 நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம் கம்லஸ் ஜாக்லாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லூவிலே ஸ்வீட் லூவி வெரைட்டி. இந்த பிளான் நம்ம நர்சரியில் இப்போ அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் வந்து நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். ரெட் கலரில் இருக்கும். வச்சு ஒரு 6 months to 1 இயர்லேயே ஈல்டுக்கு வர ஆரம்பிச்சிடும். இந்த பிளான்ட்டும் நம்ம நர்சரியில் அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் பிளான் பார்த்தீங்கன்னா லெமன் ஒயின் ஃப்ரூட். இந்த பிளான்ட்டும் நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்டோட அவைலபிள் இருக்குது. மாடி தோட்டத்துக்கு சூட்டபிளான பிளான்ட்டு. இது புதுசாக ஸ்டாக் வந்திருக்கு. வேண்டவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வெரைட்டி பார்த்தீங்கன்னா குடம்புளி. குடம்புளி 350க்கு சேல் பண்ணிகிட்ருக்கோம். இதெல்லாம் ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ். 1-2 பிளான்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்டோடய நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. வேண்டவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பிளான் பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா J33. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 50 kg கவர்லையும் இருக்குது, இந்த கவர்லையும் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 6 ஃபீட் வருது. 50 kg கவர்லையும் இருக்குது. 1200 சேல் பண்ணிட்டுருக்கோம். இதெல்லாம் 900 சேல் பண்ணிட்டுருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா பராபா ஃப்ரூட்டிங் ஸ்டேஜில் பார்த்தோம். இது பார்த்தீங்கன்னா 6 months plant. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 150க்கு சேல் பண்ணிகிட்ருக்கோம். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு 1 இயரில் வச்ச 1 இயர்லேயே ஃப்ரூட் வந்துடும். நெக்ஸ்ட் பிளான் பார்க்கலாம். நெக்ஸ்ட் பிளான் பார்த்தீங்கன்னா செரியிலே சீதர் பே செரி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட் இதோ பாருங்கள், ஃப்ரூட்டே வந்துருச்சு. இதெல்லாம் மாடி தோட்டத்து சூட்டபிளான வெரைட்டி. 365 டேஸும் இருக்கும். நம்ம வெறும் 200 சேல் பண்ணிகிட்ருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா கிளி நாவல், கிளி நாவல்லே வந்து சீடர் பிளான்ட்டு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஃப்ரூட்டோட அவைலபிளாக இருக்குது. நம்ம 75க்கு சேல் பண்ணிகிட்ருக்கோம். அடுத்தது லோங்கன் பார்த்தாலும் 4 சீசன் லோங்கன் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்டோட இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மாடித்தோட்ட சூட்டபுளாக வேண்டியது. எக்ஸோட்டிக் வெரைட்டிஸ் நிறைய பேர் மாடித்தோட்டத்தில் வைக்கணும்னு நினைப்பீங்க. ஆனால் இந்த ரம்பூட்டான், லிச்சி அதெல்லாம் ரொம்ப பெரிய பிளான்ட்டாக தான் காய்க்கும். எக்ஸோட்டிக் வெரைட்டிஸ் மாடித்தோட்டத்தில் வைக்கணும் அப்படின்றவங்க லோங்கன் ஃப்ரூட் வாங்கிக்கோங்க. 4 சீசன் லோங்கன். இது கொஞ்சம் ரேட் எக்ஸ்பென்சிவ் தான், 2000. ஆனால் உங்களுக்கு மாடித்தோட்டத்தில் வச்சா 4 சீசனும் உங்களுக்கு வந்து லோங்கன் பழம் இருக்கும். ஒரு 5 ஃபீட்லாம் வந்துட்டு நீங்கள் கட் பண்ணி விட்டு ஒரு புஷ்ஷியாக போச்சுன்னா எப்போதுமே அது வருஷம் ஃபுல்லாக உங்களுக்கு காயோ பழமோ பிஞ்சோ ஏதோ ஒன்று உங்களுக்கு எப்போதுமே மரத்தில் இருந்துக்கிட்டே இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சப்போட்டாலே காலப்பாதி சப்போட்டா, அதாவது பால் சப்போட்டான்னு சொல்லுவாங்க. ரொம்ப டேஸ்ட் நல்லா இருக்கக்கூடிய வெரைட்டி. நம்மகிட்ட ஒரு 5 ஃபீட்டில் பிளான்ட் அவைலபிளாக இருக்குது. 130க்கு சேல் பண்ணிகிட்ருக்கோம். அடுத்து நாவல்லே படோலியா நாவல். படோலியா நாவல் அதாவது விதை வந்து சின்னதாகவும் சதைப்பற்று அதிகமாகவும் இருக்கும். இது இப்போ நல்லா ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்குது. வெறும் 90க்கு நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம். நெக்ஸ்ட் பிளான் பார்த்தீங்கன்னா முள்சீத்தா. முள்சீத்தா வெரைட்டி நிறைய மெடிசன் வெரைட்டி நிறைய இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு கிலோவை பார்த்தீங்கன்னா 500 ரூபா ரேஞ்சுக்கு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம மட்டும் நல்லா கிராஃப்டட் பிளான்ட்டாக ஒரு 6 மந்த்ஸில் ஃப்ரூட் வர ஸ்டேஜில் இருக்குது. வெறும் 130க்கு சேல் பண்ணிட்டுருக்கோம். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பிளான் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 50 kg plant, fruiting stage mango plant. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட நிறைய வெரைட்டிஸ் அவ்வளோ நாம் டாக்குமே அது இதுன்னு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த பிளான்ட்லாம் நம்ம 800 சேல் பண்ணிட்டு இருக்கோம். மல்லிகா, பங்கனப்பள்ளி, தசேரி, கேசர், பெங்களூரா, அல்ஃபோன்சா, இந்த மாதிரி வெரைட்டிலாம் நம்ம வெறும் 800 சேல் பண்ணிட்டு இருக்கோம். ஜனவரி மட்டும் சேல் பண்ணி அது நல்லா நிறைய பேர் கேட்குறாங்க. அதாவது ஜனவரி மட்டும் தானா, ஜனவரி மட்டும் தானா, பிப்ரவரி சேர்த்து நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். 800 சேல் பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாதிரி பிளான்ட்லாம் எப்படி அனுப்பி, இப்போ நேரில் வரவங்களுக்கு ஓகே, வர முடியாதவங்களுக்கு எப்படி அனுப்புவீங்கன்னு கேட்டால் எம்எஸ்எஸ் மூலமாக உங்கள் பக்கத்தில் எங்கே எம்எஸ்எஸ் இருக்கோ அந்த எம்எஸ்எஸ் கொரியர் ஆஃபீஸ் மூலமாக அனுப்புவோம். இது ஒரு பிளான்ட் மட்டும்னா இது ஒரு பிளான்ட்டுக்கு மட்டுமே 120லேருந்து 160 வரைக்கும் வாங்குவாங்க எம்எஸ்எஸ்ல. அதே ஒரு 4-5 பிளான்ட் சின்ன சைஸ் பிளான்ட்டுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஒரு 4 பிளான்ட் 5 பிளான்ட் வரைக்கும் ஒரே பார்சலில் வச்சு அனுப்புவோம். அது நீங்கள் வந்து உங்களுக்கு நாங்கள் பார்சலில் போட்டுவிட்டோம், ட்ராக்கிங் வரும், நீங்கள் ட்ராக் பண்ணி எம்எஸ்எஸ் கான்டாக்ட் பண்ணி இப்போ மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா 1 டே 2 டேஸ் ஆகும். ரொம்ப டிலே ஆகிற மாதிரி இப்போ கன்னியாகுமரிலாம் போட்டோம்னா ஒரு 3 டேஸ் ஆகும். ஆனால் பிளான்ட் வந்து எல்லா இடத்துக்கும் சேஃபாக ஆல்மோஸ்ட் போய் சேர்ந்துடும். இது வரைக்கும் டேமேஜ் வர்றதுல ரேராக 1 or 2 தான் வந்ததுக்கும் நாங்கள் ரீப்ளேஸ் பண்ணி தான் கொடுத்துட்டு இருக்கோம். அதனால் நீங்கள் தாராளமாக தைரியமாக வந்து எம்எஸ்எஸ் மூலமாக நீங்கள் வந்து பிளான்ட் ஆர்டர் பண்ணால் நல்லா சேஃபாக உங்களுக்கு வந்துடும். இப்போ வாங்க நெக்ஸ்ட் பிளான்ட் பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஜப்போட்டிகா ரெட் வெரைட்டி. இது பார்த்தீங்கன்னா தண்டிலே கிரேப்ஸ் பழம் மாதிரி காய்க்கும். நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஹைப்ரிட் பிளான்ட் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா வச்சு ஒரு 1 இயரில் பார்த்தீங்கன்னா ஈல்டுக்கு வந்துடும். ரேட் பார்த்தீங்கன்னா 900 சேல் பண்ணிகிட்ருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மவுத் ஃப்ரெஷ்னர், சாரி இது வந்து ப்ளூபெரி பிளான்ட்டு. ப்ளூபெரி பிளான்ட்லாம் 200 சேல் பண்ணிகிட்ருக்கோம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்கு அடுத்த பிளான்ட் பார்த்தீங்கன்னா ரெட் டைமண்ட் கோவா. இது ரெட் பாருங்க, நல்லா பிஞ்சிலே கிராஃப்டட் பிளான்ட் தான். பிஞ்சிலே காய் வந்துருக்கிறத பார்க்கலாம். இதனால் இப்போ அலோவ் பண்ணக்கூடாது, 6 மந்த்ஸ்க்கு அப்புறம் அலோவ் பண்ணணும். ரேட் பார்த்தீங்கன்னா 200 சேல் பண்ணிகிட்ருக்கோம்.
அடுத்து இதுதான் மவுத் பர்சனல் பிளான்ட். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த இலைய கொஞ்சம் வாயில் போட்டு போனால் அந்த மவுத் பர்சனல் ஃபீல் வரும். இதுவும் பார்த்தீங்கன்னா புதுசாக ஸ்டாக் வந்திருக்கு, வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா all spice plant already நிறையா நல்லா ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்குது. 110க்கு சேல் பண்ணிகிட்ருக்கோம். 90 ருபீஸ்னு பிளான்ட் அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மிளகு செடி, செடி மிளகு கரிமுண்டா வெரைட்டி. இது 110க்கு சேல் பண்ணிகிட்ருக்கோம். நல்லா மிளகோடையே நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜாக் ஃப்ரூட்டில் EVR variety. நல்லா இலை இப்போ தான் நல்லா ரவுண்டாக இருக்கும், ரவுண்ட் ஷேப்பில். நல்லா one of the tastiest variety. நல்லா ஒரு 5 ஃபீட்டில் பிளான்ட் அவைலபிளாக இருக்குது. 900 சேல் பண்ணிகிட்ருக்கோம். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. அடுத்து வாட்டர் ஆப்பிள் ரெட் வெரைட்டி. இதுவும் சீக்கிரம் ஈல்டுக்கு வர தான். 100 ருபீஸ்க்கு நம்ம நர்சரியில் சேல் பண்ணிகிட்ருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஜாதிக்காய் செடி. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு 5 ஃபீட்டில் அவைலபிளாக இருக்குது. 250க்கு நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நெக்ஸ்ட் பிளான் பார்க்கலாம் வாங்க. அடுத்து நெல்லிலே பார்த்தீங்கன்னா ரெட் நெல்லி. அந்த துளிர் வர்றப்ப கொஞ்சம் தண்டெல்லாம் நல்லா அந்த சிவப்பு இலெல்லாம் சிவப்பாகவும் துண்டுலாம் கொஞ்சம் சிவப்பாகவும் இருக்கும் தண்டெல்லாம். இது பார்த்தீங்கன்னா 150க்கு நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா mango plant small size plant 5 kg பேக்லாம் பங்கனப்பள்ளி. இதுவும் பார்த்தீங்கன்னா 6 வெரைட்டிஸ் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. ரேட் பார்த்தீங்கன்னா 120க்கு சேல் பண்ணிகிட்ருக்கோம். நெக்ஸ்ட் பிளான் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லெமனில் பாலாஜி லெமன். நல்லா ஒரு 3 ஃபீட் நல்லா புஷ்டி பிளான்ட், ஹெல்த்தி பிளான்ட்டாக அவைலபிளாக இருக்குது. பார்த்தீங்கன்னா லெமன்லேயே one of the best variety Thaipatti lemon. எப்போதுமே மாடி தோட்டத்துக்கு ஏற்ற லெமன். எப்போதுமே காய் இருக்கும். வருஷம் முழுவதும் காயோ பிஞ்சோ பழமோ எப்போதுமே இருக்கும். ஒரு 2.5 ஃபீட்டில் அவைலபிளாக இருக்குது. ரேட் பார்த்தீங்கன்னா 110 சேல் பண்ணிகிட்ருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஃப்ரூட் பழம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு 6 ஃபீட்டில் ஸ்வீட் ஸ்டார் ஃப்ரூட், ஸ்டார் ஃப்ரூட்லேயே ஸ்வீட் இது. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ளவரோட நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. ரேட் பார்த்தீங்கன்னா 170 சேல் பண்ணிகிட்ருக்கோம். நல்லா ஒரு 5 ஃபீட் 6 ஃபீட் உள்ள பிளான்ட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சாண்டல்வுட், ரெட் சாண்டல்வுட் நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு 6 ஃபீட் 7 ஃபீட்டில் பிளான்ட்லாம் அவைலபிளாக இருக்கு. நல்லா புஷ் சிஸ்டம்ஸ் அவைலபிளாக இருக்குது. ரேட் பார்த்தீங்கன்னா 200 நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் பிளான் பார்க்கலாம். நிறைய பிளான் பார்த்தோம். இன்னுமே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, நியூ வெரைட்டிஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் ரேட் இப்போ தான் வந்துச்சு, இன்றைக்கி தான் வந்துச்சு. ப்ரைஸ் பார்த்துட்டு உங்களுக்கு வந்து கேட்லாகில் அப்டேட் பண்ணிடுறேன். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள் கேட்லாக்னு சொல்லி நான் உங்களுக்கு ப்ரைஸ் லிஸ்ட் உங்களுக்கு அனுப்புகிறேன். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், MSS மூலமாக தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி பண்ணுறோம். வேணுன்றவங்க நேரிலே வந்து எடுக்கலாம். வர முடியாதவங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக MSS மூலமாக டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம். யூடியூப் சேனலோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். வேணுன்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு எந்த டவுட்னாலும் கால் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். Thank you.